Praise the Lord. கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. இந்த நாளும் இயேசுவின் நாமத்தினால் உங்களுக்கு இனிய நாளாய் அமைவதாக. அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளே, இந்த நாளிலும் கர்த்தர் உங்களுக்கு கொடுக்கிறதான வார்த்தை லூக்கா எழுதின சுவிசேஷம் பத்தாம் அதிகாரம் முப்பதாவது வசனம். Luke Gospel chapter ten verse thirty. இயேசு பிரதியுத்தரமாக, ஒரு மனுஷன் எருசலேமிலிருந்து எரிகோவுக்கு போகையில் கள்ளர் கையில் அகப்பட்டான். அவர்கள் அவன் வஸ்திரங்களை உரிந்து கொண்டு அவனை காயப்படுத்தி குற்றுயிராக விட்டு போனார்கள். கர்த்தருடைய நாமம் பரிசுத்தப்படுவதாக. இந்த நாளிலும் கர்த்தர் உங்களுக்கு கொடுக்கிறதான வார்த்தை, உங்கள் வஸ்திரங்களை காத்துக்கொள்ளுங்கள், அப்பொழுது காயப்படாமல் இருக்க கர்த்தர் உங்களுக்கு கிருபை தருவார். உங்கள் வஸ்திரங்களை நீங்கள் காத்துக்கொள்ளும் போது நீங்கள் காயப்படாதபடிக்கு கர்த்தர் உங்களுக்கு கிருபை தருவார். அன்புக்குரிய கர்த்தருடைய பிள்ளைகளே, இந்த நாளிலும் கர்த்தர் உங்களோடு பேசுகிற வார்த்தை, நீங்கள் அதிகமாய் காயப்படுகிறீர்களா? அதிகமாய் துக்கப்படுகிறீர்களா? அதிக ரணத்துக்குள்ளாக நீங்கள் செல்லுகிறீர்களா? இந்த சூழ்நிலையில் நீங்கள் காணப்படுவீர்களே ஆனால், நாம் ஏன் காயப்படுகிறோம்? நாம் ஏன் புண்படுகிறோம்? நாம் ஏன் அதிகமாய் அந்த ரணத்துக்குள் செல்லுகிறோம் என்றால், சத்துரு நம்மை காயப்படுத்துவதற்கு முன்பதாக அவன் உரிந்து எடுக்கிற இடம் வஸ்திரங்கள். இந்த பகுதி நமக்கு அறிந்த பகுதி. எருசலேம் என்னும் சமாதானத்தின் நகரத்தை விட்டு எரிகோ என்கிறதான ஒரு சாபத்தின் நகரத்தை நோக்கி ஒரு மனிதன் செல்லும்போது அந்த வழி பிரயாணத்தில் அவன் தாக்குதலுக்கு உள்ளாகிறான். எப்பொழுதுமே நாம் தேவன் நம்மை வைத்திருக்கிற இடத்தில் நம்மை தக்க வைத்துக் கொள்ள வேண்டும். தேவன் சமாதானத்தின் தேவன், தேவன் இணக்கத்தின் தேவன், தேவன் அன்பின் தேவன். நம் குடும்பத்திலே, தனிப்பட்ட வாழ்க்கையிலே கர்த்தர் நம்மை சமாதானத்தோடு தான் அவர் வைக்கிறார். அப்படி கர்த்தர் நம்மை வைத்திருக்கும் பொழுது நாம் அந்த சமாதானத்தை இழக்கக்கூடிய எந்த சூழ்நிலைக்கும் நாம் தள்ளப்பட நம்மை ஒப்பு கொடுக்க கூடாது. நாம் நம்மை அந்த இடத்தில் கவனமாய் வைத்துக் கொள்ள வேண்டும். ஆனாலும் சில நேரங்களில் நம்மை அறியாமல் அந்த தாக்குதலுக்கு நாம் உள்ளாக வேண்டிய கட்டாயங்கள் வரும். அந்த நேரத்தில் சத்துரு என்ன செய்கிறான்? வஸ்திரங்களை முதலாவது எடுக்கிறான். இந்த மனிதன் வஸ்திரங்களை தரித்து கொண்டிருந்த பொழுது அவன் காயப்படவில்லை. அவன் வஸ்திரங்களை உரிந்து போட்ட பிற்பாடு அந்த மனிதனை அந்த திருடர்கள், கள்ளர்கள் காயப்படுத்துகிறார்கள். பிரியமானவர்களே, நீங்கள் உள்ளத்தில் காயப்படுகிறீர்களா? அதிகமாக ஹர்ட் ஆகிறீங்களா? அதிகமாக உங்களுக்கு ரொம்ப புண்படுகிற மனது இருக்குதா? இந்த காலைவேளையில கர்த்தர் உங்கள்கிட்ட சொல்லுகிற ஆலோசனை, கர்த்தர் உங்களுக்கு சொல்லுகிறதான வார்த்தை என்னவென்றால், உங்களுக்கு போடப்பட்டிருக்கிற வஸ்திரங்களிலே எப்பொழுதும் கவனம் செலுத்துங்கள். கர்த்தர் உங்களுக்கு நான்கு விதமான வஸ்திரங்களை தந்திருக்கிறார். அந்த வஸ்திரங்களை உறுதியாய் காத்துக்கொள்ளுங்கள். ஒன்று, இரட்சிப்பின் வஸ்திரம். இரண்டு, துதியின் வஸ்திரம். மூன்று, கர்த்தர் உங்களுக்கு கொடுத்திருக்கிற வெண் வஸ்திரமாகிய பரிசுத்தத்தின் வஸ்திரம். நான்கு, உலகத்தால் கரைபடாத வஸ்திரங்கள். இந்த நான்கு வஸ்திரங்களும் உங்களுக்கு ஆயத்தமா இருக்கணும். அந்த வஸ்திரங்கள் கிழிஞ்சிடக்கூடாது. உதாரணத்திற்கு, சத்துரு உங்களை காயப்படுத்துவதற்கு முன்பதாக உங்க ரட்சிப்பை அசைச்சு பார்ப்பான். இரண்டாவது, உங்க துதி அதுல போயிடும். யாராகிலும் உங்களை ஏளனமா பேசும்போது, யாராகிலும் உங்களை தேவையற்ற வார்த்தைகள் சொல்லி நிந்திக்கும் போது, உபத்திரவப்படுத்தும் போது, அந்த இடத்துல எல்லாம் நமக்கு அந்த துதியின் வஸ்திரம் நிறையா இருக்கணும். ஆண்டவரை நிறைய ஸ்தோத்திரிக்கணும், நிறைய துதிக்கணும். நீங்க புதிய ஏற்பாட்டில் பார்த்தீங்கன்னா பவுல் அப்போஸ்தலன், அந்த அப்போஸ்தலர் கூட்டங்கள் எங்கெல்லாம் உபத்திரவப்படுத்தப்படுறாங்களோ, பயமுறுத்துறாங்களோ, அந்த இடத்துலலாம் அடுத்த ஒரு வசனம் வந்துட்டே இருக்கும். அவர்கள் ஒருமனப்பட்டு கர்த்தரை துதித்தார்கள், அவர்கள் ஒருமனப்பட்டு ஆவியில நிறைந்தார்கள், அவர்கள் ஒருமனப்பட்டு நிரப்பப்பட்டார்கள். இந்த பகுதிக்குள்ள நீங்க கடந்து வாங்க, அந்த வஸ்திரத்தை காத்துக்கோங்க, நல்லா துதிங்க, நல்லா ஸ்தோத்திரிங்க. எந்த வார்த்தை யார் சொன்னாலும் அது உங்களை காயப்படுத்தாதுன்ற அளவுக்கு நீங்க ஆயத்தமாயிட்டீங்கன்னா சத்துரு உங்களை விட்டு ஓடியே போவான். சத்துரு எப்பொழுதுமே நம்முடைய பலவீனத்தை பார்த்துட்டே இருப்பான். ஒரு வார்த்தை உங்களை எப்போதும் காயப்படுத்துது, ஒரு ஒரு காரியம் உங்களை காயப்படுத்துதுன்னு சத்துருவுக்கு தெரிஞ்சிருச்சுன்னா அதை திருப்பி திருப்பி உங்களுக்கு செஞ்சு கொடுத்துட்டே இருப்பான். ஏன்னா அந்த இடத்துல உங்களுடைய துதியின் வஸ்திரம் உறிஞ்சிட்டான், அந்த இடத்துல உங்க வெண் வஸ்திரத்தை உறிஞ்சிட்டான், அந்த இடத்துல ரட்சிப்பே போன மாதிரி கூட சூழ்நிலை இருக்கும். இந்த காலை வேளையில கர்த்தர் உங்களுக்கு கொடுக்கிற வார்த்தை, வஸ்திரங்களை உறுதியா காத்துக்கொள்ளுங்க. வஸ்திரத்தை உங்க மேல நிறைய போட்டுக்கோங்க. அப்போஸ்தலர்களை நினைவு கூறுங்க. அவங்க எல்லாரும் இந்த வஸ்திரங்களை தங்களோடு காத்து கொண்டபடியினால் ஏரோதுவா இருந்தாலும் சத்துருக்களா இருந்தாலும் வெகுஜனங்களா இருந்தாலும் எந்த வார்த்தையும் எந்த ஆயுதமும் அவங்களை காயப்படுத்தவே இல்லை. மாறாக இவர்களுடைய வார்த்தைகள் அவர்களை அசைத்தது. இந்த காலை வேளையிலையும் ஆவியானவர் உங்களுக்கு சொன்ன இந்த வார்த்தையை நல்லா பிடித்து கொள்ளுங்க. வஸ்திரங்களை உறுதியா தரித்து கொள்ளுங்க. அதை இழக்க என்னைக்கும் ஒப்பு கொடுக்காதீங்க. கர்த்தர் காயப்படாமல் உங்களை நடத்துவாராக. ஜெபிப்போமா? பிதாவே, இந்த காலை வேளையிலும் நீர் எங்களோடு பேசின உம்முடைய வார்த்தைக்காய் ஸ்தோத்திரம். அநேகர் காயப்பட்டு ரணப்பட்டு மனதளவில் மிகுந்த துக்கத்தோடு அதை பார்ப்பார்களானால் நீர் கொடுத்த இந்த ரேமாவை அவர்கள் கற்றுக்கொள்ள பெற்றுக்கொள்ள உதவி செய்யுங்கப்பா. ஆண்டவரே, வஸ்திரங்களால் எங்களை நீர் நிரப்பி இருக்கிறீர்.
சமாதானமுள்ள நகரமாகிய எருசலேமில் வைத்திருக்கிறீர். இந்த வஸ்திரங்கள் எங்களை விட்டு உரிந்து போடப்படாதபடி எங்கள் தேவனாகிய கர்த்தர் நாங்கள் அதை பாதுகாத்துக் கொள்ளத்தக்கதாக கிருபை தருவீராக. உடைய பிள்ளைகள் கவனமாயிருக்க உதவி செய்யுங்க. எந்த எதிர்த்தாக்குதலுக்கும் தங்களை விட்டு கொடுக்காதபடிக்கு, மனித இன்சல்ட், மனிதனுடைய ஹர்ட் பண்ற காரியங்கள், காயப்படுத்துகிற காரியங்கள் இவர்களை நெஞ்சை தாண்டி போகாதபடிக்கு அந்த வஸ்திரங்கள் இவங்களுக்கு பாதுகாப்பா இருக்க உதவி செய்யுங்க. அந்த வஸ்திரங்களை இந்த காலை வேளையில ஒரு விசை கூட இவர்கள் எடுத்து போட்டு அதில் பலப்பட உதவி செய்யுங்க. எல்லா ஆயுதத்தையும் தாண்டி ஓட உம்முடைய பிள்ளைகளுக்கு பலன் தாங்க. அதை கர்த்தர் தருகிறபடியால் உமக்கு கோடான கோடி ஸ்தோத்திரம்ப்பா. துதிகன மகிமையெல்லாம் உமக்கு நாங்கள் செலுத்துகிறோம். இயேசுவின் நல்ல நாமத்தில் கேட்டுக்கொள்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள பிதாவே. Amen, amen, amen. God bless you. கர்த்தர் தாமே உங்களை காயப்படாத ஒரு வாழ்க்கைக்குள் நடத்துவாராக. ஆமென்.